உங்க வலி, உங்க நோயை பத்தி சொல்லுங்க.
முடக்கு வாதம்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு ஹாஃப் அன் அவர் நல்ல ஒரு மசாஜ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க இல்லைங்களா, ரொம்ப ரிலீஃபா இருக்கு. இந்த நோய் எங்கேயும் சொன்னாங்க, இது குணப்படுத்த முடியாது, நீ பிபி சுகர் மாதிரி மாத்திரைலாம் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து இப்போ இந்த நீங்க கொடுத்த அந்த மருந்து சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. அந்த பிபி மைண்ட்ல பிபி எல்லாம் அந்த ரொம்ப டென்ஷன் ஆகும் கேட்டோம்னா அது இல்லாம இருக்கு. இப்போ இந்த வலி இல்லாம இருக்கு. அதுவும் காலையில வரும்போது இந்த வலியோட வந்தேன். கழுத்து ரொம்ப பெயினா இருக்கும், ரொம்ப ஸ்டிஃப்னஸா இருக்கும் டைட்டா. இப்போ நீங்க அந்த மசாஜ் பண்ண உடனே இந்த ரிலீஃப்லாம் இல்லாத மாதிரியே இருக்கு. ரொம்ப மன திருப்தியா இருக்கு.
இந்த வச்சுக்கு என்ன வச்சுங்களா?
அந்த என்ன அதான் ரிலாக்ஸா இருக்கு. மைண்ட் வந்து ரொம்ப அமைதிப்படுத்துது.
இந்த என்ன சாப்பிட்டீங்களா?
வாயில சாப்பிட்டோம். ஆனா ஒரு சாந்தமா இருக்குது.
சரி, உங்க நோயை பத்தி டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
அது இது வந்து குணப்படுத்த முடியாது. சுகர் பிபி மாதிரி நீங்க கண்ட்ரோல்ல தான் வச்சுக்க முடியுமா, சொல்ல இது குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஏதோ ஆயுசுக்குள்ள இருக்கும்னு சொன்னாங்க.
அதான் ஆயுள் வரைக்கும் சாப்பிட்டே இருக்கணும். பிபி சுகர் வந்து சாகுற வரைக்கும் எப்படி நீங்க அது குணப்படுத்த முடியாது, அதே மாதிரி வந்து இந்த முடக்கு வாதமும் அப்படிதாங்க, நீங்க சாப்பிட்டுதான் ஆகணும் டேப்லெட்னாங்க.
இதனால என்னென்ன பிரச்சனையை நீங்க சந்திச்சீங்க?
இதனால வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கேன், நிறைய மூச்சு வாங்குது. அதை வந்து மாத்திரை சாப்பிட்டு அந்த வலி மட்டும் தான் போகுது அவசரம். அந்த அந்த ஒரு இது ஒரு
இந்த முடக்கு வாதத்தினால உங்களால இயங்கக்கூடிய கை காலை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க, பண்ண மாட்டீங்க?
பண்ண முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல, செய்யவும் முடியல. மீதிதான் 1 ஹவர் 4 ஹவர் அப்படியேதான். மதியத்துக்கு மேல அந்த வெயில்ல மட்டும்தான், சன்லைட்ல மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு வேணமோ மற்ற துணி துவைக்கிறதோ அந்த மாதிரி இருக்கு.
இல்ல, நீங்க என்கிட்ட வந்து கையை திருப்ப முடியல அப்படின்னு சொன்னீங்க.
இப்போ நல்லா இதுவா இருக்கு. பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்ட முடியாது, ஊட்டவே மாட்டேன் நான் முதல்ல கேட்டீங்கன்னா. எங்க வீட்டுக்காரர் தான் இந்த மாதிரி சொல்லி அவர் தான் ஊட்டி விடுவாரு இந்த மாதிரி இருக்குன்னுட்டு. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கு. காலையில ரொம்ப பெயினோட வந்தேன். பாப்பா தூக்கி முடியல, அவங்க தான் தூக்கிட்டு வந்தாங்க. அண்ணியும் பாப்பா தான் தூக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப பெயினா இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அந்த வலி அளவுக்கு டென்ஷன் ஆகி பஸ்ல வரும்போது கூட பாப்பாவை திட்டி அடிச்சேன். இப்போ கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. அதே மாதிரி இங்கெல்லாம் ரொம்ப வலி மறுத்து போன மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அசதியா இருக்கு.
பரவாயில்ல.
இப்ப நீங்க அந்த மசாஜ் பண்ணிட்டு இருக்கும்போதே கால் வழியா அந்த நோய் போன மாதிரியே இருக்கு எனக்கு. என்னவோ அந்த நோய் சொல்றதுக்கு அது மனப்பித்துனே சொல்லலாம். அது போன மாதிரியே இருக்கு.
அந்த வலி வந்து கையில இருந்து காலுக்கு இறங்கி போய்
இறங்கி போன மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா கண்டிப்பா அது அப்படியே உணர முடியுது அந்த வலியெல்லாம்.
நம்ம மருத்துவத்துக்கு பேரு ராம்சித்தா தமிழ் மருத்துவம், சரிங்களா? நாங்க ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை வச்சிருக்கோம்.
சரிங்க.
சாதுக்களுக்கு இங்க வர பக்தர்களுக்கு எல்லாம் மூலிகை உணவு, மூலிகை டீ வந்து தானமா எல்லாம் கொடுக்குறோம்.
சரிங்க.
இப்ப நீங்க வந்து உங்களுக்கு யார் சொன்னா இந்த உங்களை பத்தி? இந்த ராம் சித்தாவை பத்தி எங்க மாமா காமிங்க.
எங்க மாமா சொன்னாங்க. எங்க மாமா சொன்னாங்க. வா வா.
மாமா ஐயா, இதான் உங்களை டிவியில காட்டிடுவோம்.
யூடியூப்ல
உங்களை சேனல்
இவங்கதான் சொன்னாங்க.
இவங்கதான் நம்ம இந்த சடசாமி ஆசிரமத்துல வந்து கணக்கத்துல நம்ம சாமி ஐயா சடசாமியினுடைய ஒரு ஆமா திருப்பாத சாமிக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய பண பொறுப்பை கையாளக்கூடிய ஒரு அர்ஜுனன் தானே என்ன பேரு, அர்ஜுனன் சொல்லக்கூடிய ஐயா.
திருப்பாத சாமி.
இவருடைய மகளுக்காக மருந்துக்கு வந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பலன் அது கொள்ளலாம் நல்லா இருக்குன்னு சொன்னனால உங்களையும் கூட கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமாங்க.
சரிங்களா? அப்ப உங்களுக்கு நம்ம வந்து ஒரு அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் வித்தியாசம் இருக்கும்.
ஆமாங்க சார்.
இப்ப வந்த இந்த அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர்ல என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சு, நல்லா ஒரு குணத்தை
அந்த இது தெரியல.
என்ன மனநிலையில வந்தீங்க?
அந்த டென்ஷன், அந்த வலியோட ஒரு டார்க்னஸ் இல்லாம
இங்க போய் நம்ம எங்கெங்கயோ போயிட்டோம், எங்கெங்கயோ போயிட்டோம்,
எங்கெங்கயோ போயிட்டோம், எங்கெங்கயோ எவ்வளோ மருந்து சாப்பிட்டு என்னடா இது
இங்க மட்டும் வந்து என்ன ஆகுது சும்மா பாத்துக்குவோம். இப்ப மாமா சொன்னது
அப்படிலாம் எங்கேயோ போனா சரியாகுமா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆக்சுவலி நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் இப்போதைக்கு ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன்.
எதுக்கும் என்ன வேலை பாக்குறீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து நர்சிங் முடிச்சுட்டு ஒரு 10 இயர்ஸா மெடிக்கல் ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
மெடிக்கல் ஷாப்ல. நீங்க நர்ஸ். ஓகே.
நர்சிங் முடிச்சுட்டு 10 இயர்ஸா ஒர்க் பண்ணேன்.
இப்ப ஒரு பாப்பா இருக்காங்க. உங்க சொந்த ஊரு விழுப்புரம் இல்ல? உங்க சொந்த ஊரு தாளபுரம், விழுப்புரம் மாவட்டம்.
தாழகுளம், அம்மா ஊரு தாழகுளம்.
சரி,
கட்டிட்டு வந்திருக்கிறது வந்து வேடந்தவாடி, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
திருவண்ணாமலை. சரி, அப்போ எங்க ராம் சித்தாவுக்கு ஒரு
திருப்பி எனக்கு அன்னைக்கு வந்ததுக்கான பலன். ஏன்னா எங்கெங்கயோ போயிட்டு நம்ம பிளட் டெஸ்ட் கொடுத்துதான் அந்த நோய்க்கான வந்து அறிகுறி எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு செக்அப் பண்ணி இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு வந்து நாடி பிடிச்சி உடம்புல இருக்கிற ஃபால்ட் ஃபுல்லா அந்த எப்படின்றதுக்குள்ளே சொன்ன ஒரு சித்தா இருந்ததா. இது உண்மையாலுமே சொல்ல போனா ஒரு நாள் ஃபுல்லா அழுதுட்டு வந்திருக்கோம் பாண்டிச்சேரியில. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா போயிட்டு ஒரு மாசம் போட்டு தான் அந்த ரிப்போர்ட்லயே எனக்கு வந்து முடக்குவாதம்னு சொல்லிட்டு எனக்கு ரிப்போர்ட் வந்தது. அப்பயும் கூட என்ன நீங்க டேப்லெட் வந்து இப்ப எல்லாம் உங்களுக்கு சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க தொடர்ந்து மாத்திரை எடுத்துட்டே தான் வந்தாகணும் அப்படின்னு.
எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வெயிட் ஏறிட்டேன். 29 வயசுல போயிட்டு அந்த முடக்குவாதம்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ 30 வயசுல வந்துச்சு. என்னமோ அது வந்து சரியாகலைன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மன ரீதியா ரொம்ப பாதிப்பாயிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் எங்க மாமா சொல்லி, அப்புறம் மாமாவுக்கு எங்க அண்ணி சொல்லி, அப்புறம் இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐஸ் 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 வாங்கிட்டு ஓடு ஓடு வெளியே இருக்கு ஐஸ்.
ஓகே, நன்றி. நீங்க Follow பண்ணுங்க.
Thank you, sir.
கடவுள் உங்களுக்கு நல்ல நன்மை தரட்டும்.
Thank you sir.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
Thank you sir.